என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நொடி என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய செவிகளை வந்து சேர்ந்தால் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். இப்படித்தானே அப்பா தினமும் கூறுகிறீர்கள், என்னுடைய வேண்டுதல்கள் எதுவும் நிறைவேறவில்லையே. என்னுடைய மனதை தேற்றுவதற்காகவும் என்னுடைய மனதிற்கு ஆறுதல் அளிப்பதற்காகவும் தானே நல்லது நடக்கும் நடக்கும் என்று கூறுகிறீர்கள். என் தங்கமே, இவ்வாறு நினைக்காதே. நான் உனக்கு ஆறுதல் அளிப்பதற்காக இந்த வார்த்தைகளை கூறவில்லை. அதே போல என்னுடைய பிள்ளைகளான எல்லோருக்கும் பொதுவான வார்த்தை இதுவல்ல. பொழுது இந்த நொடி நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இந்த வார்த்தைகள் உனக்கான வார்த்தை. எப்படி அப்பா, எல்லோரும் தானே இந்த பதிவை கேட்கின்றார்கள், இது எப்படி எனக்கானதாக அமையும் என்றுதானே கேட்கின்றாய்? என் செல்லமே, என்னுடைய பிள்ளைகள் என்பது இந்த உலகத்தில் கோடானு கோடி பேர்கள். உலகம் எங்கிலும் என்னுடைய பிள்ளைகள் வியாபித்துக் கொண்டிருக்கின்றனர். அப்படி இருக்கையில் சற்று யோசித்துப்பார். எனதிந்த வார்த்தைகள் என்னுடைய பிள்ளைகளான அனைவருக்குமா போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றது? இது இப்போது கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான். அவர்களுக்கு மட்டும்தானே எனது இந்த வார்த்தைகளும் வாக்குகளும் போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றது. அதே போல ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கும் என் குழந்தைகள் மட்டுமா இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றனர்? என் அருகில் இருப்பவர்களும் கேட்பார்கள், 100 மைல்கள் அப்பால் இருப்பவர்களும் இதை கேட்பார்கள். இப்பொழுது புரிகின்றதா எனதிந்த வார்த்தைகள் எந்தெந்த குழந்தைகளுக்கு போய் சேர வேண்டும் என்கின்ற சங்கல்பம் இருக்கின்றதோ அவர்களையே சென்றடையும். யார் யாருக்கு என்னுடைய வார்த்தைகள் போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய வார்த்தைகளை நான் சென்றடைய செய்வேன். அப்படியாகத்தான் கண்மணி, இப்பொழுது இந்த செய்தி உன்னுடைய செவிகளில் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் பொதுவாக எந்த வாக்கையும் யாருக்கும் அளிப்பதில்லை. இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடம் ஒரு செய்தியை சேர்க்க வந்துள்ளேன். இப்படியாக என்னுடைய செய்திகள் யாரை சென்றடைய வேண்டுமோ அவர்கள்தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நல்லது நடக்கும், சோதனைகள் விலகும், உன்னுடைய கஷ்டங்களும் கர்மாக்களும் முடிந்து விட்டது என்று சொல்வது பொதுவான வாக்கல்ல. எவரெவருக்கு கர்மாக்கள் முடிந்து நல்ல காலம் பிறக்கின்றதோ அவரவர்களின் செவிகளில் மட்டுமே எனதிந்த வார்த்தைகள் சென்று சேரும். குறிப்பிட்ட நபர்களுக்கு நல்லது நடக்கும் என்று தெரிந்ததால்தான் அந்த சில நபர்களுக்கு மட்டும் இந்த செய்தியை சென்று சேர்க்க வைக்கின்றேன். ஆனால் நீயோ தினமும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்பா என்று இது நிறைவேறும் என்று சலித்துக் கொண்டிருக்கின்றாய். அல்லது பொதுவான வார்த்தைகள் தானே என்று சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றாய். இப்பொழுது புரிகின்றதா? இந்த அப்பாவின் வார்த்தைகள் யாருக்கு சேர வேண்டுமோ அவர்களுக்கு மட்டும்தான் சேர்ந்து கொண்டிருக்கின்றது என்று புரிகின்றதா?
யாருக்காக சொல்கின்றேனோ அவர்களுக்காக மட்டும்தான் இது சென்றடையும். எனவே இந்த பெருமாளை சாதாரணமாக நினைத்து விடாதே. சகலத்தையும் செய்து முடிப்பவன் நான், சகலத்தையும் சாதிப்பவன் நான். இந்த பெருமாளை நம்பினால் ஒருபோதும் சங்கடத்தில் மூழ்க மாட்டாய். இப்பொழுதும் கூறுகின்றேன், என்னுடைய பிள்ளையான நீ சந்தோஷத்தை ஆளப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது குழப்பமான மனநிலையில் இருக்கின்றாய். எப்பொழுதும் மனம் சஞ்சலத்துடன் இருக்கின்றாய். இது நடக்குமா நடக்காதா, இது என்னால் முடியுமா முடியாதா என்று மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள் என் செல்லமே, உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்ததில்லை. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் செவி கொடுப்பதில்லை என்றுதானே நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். வருந்தாதே. உன் நல்வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் வழி நடப்பவர்களுக்குத்தான் இழப்பு. இதனால் உனக்கு எந்த இழப்பும் இல்லை. உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்ற சந்தேக கண்ணுடன் பார்க்காதே. நீ உன் கடமைகளை சரியாக செய்து வா. ஒருவேளை உனக்கு அவர்கள் தீங்கிழைத்தால் அதற்கான விஷயங்களை அவர்களுக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைகள் அனைத்தையும் தூக்கி எறி. உன்னோடு யாரும் இல்லை என்று என்றும் கவலைப்படாதே. உன்னோடு என்றும் நான் இருந்து ஒரு தந்தையாக நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன். என்னுடைய வார்த்தைகளை மட்டும் எப்பொழுதும் சிந்தையில் வைத்துக் கொண்டு முகமலர்ச்சியோடு வாழ்க்கையை ஆரம்பித்துக் கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரும் அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கவே உன் அப்பாவாகிய நான் என்றும் காத்திருப்பேன், என்றும் ஆசைப்படுவேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நல்லது நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை அழிக்க வருவதில்லை. மாறாக உன்னுள் ஒளிந்திருக்கும் உன்னுடைய உண்மையான ஆற்றலை நீ உணர்வதற்காகவே வருகின்றது. பயப்படாதே. ஒவ்வொரு முறையும் உனக்கான வழிகளை உனக்கு நான் காண்பித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த முறையும் உனக்கான வழியை சரியான நேரத்தில் நான் காண்பிப்பேன். உன் வாழ்வில் சில மாற்றங்கள் நிகழப்போகின்றது. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் நான் தைரியமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோடு உன்னுடைய காலடிகளை எடுத்து வை. அதன் பிறகு பார் உனக்கான என்னுடைய செயல்பாடுகளை. இன்று உன் மனதில் இருக்கும் அனைத்து கவலைகளையும் மறந்துவிட்டு நிம்மதியாக இரு. நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் உன்னை வந்து சேரும்.
என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு இரவும் நீ இன்றோடு என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு பொழுது விடியும் பொழுதும் இன்றிலிருந்து எனக்கு நல்ல பொழுது விடிய வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தொடங்குகிறாய். ஆனால் நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கைகளில் சிக்காமல் தள்ளிக்கொண்டே போகின்றது. மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்துக் கொண்டும் சந்தோஷமாய் இருப்பது போன்று நடித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்களுடைய அனுதாப பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்ள நினைக்கின்றாய். இது உனக்கு கஷ்டமான காலம் என்று தினமும் நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் செல்லமே, இது உன்னிடம் இருக்கும் குறைகளை மாற்ற நல்ல தருணம். இதை நீ பயன்படுத்திக் கொள். உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட வாய்ப்பிது. உன்னை சுற்றி இருப்பவர்களை புரிந்து கொள்ளவும் உன்னை நீயே தெரிந்து கொள்வதற்கும் இப்போது உன் மனம் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு 4 படிகள் ஏறினால் உன்னுடைய குழப்பமான மனம் பின்னோக்கி இழுக்கின்றது. மனதை ஒருமுகப்படுத்து. உன் சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகும். உன் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கு ஒவ்வொரு பாடத்தை தரும். அதுவே உன்னுடைய வாழ்வை நிர்ணயிக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த கஷ்டமான நிகழ்வுகள் எல்லாம் உன் மனதை பக்குவப்படுத்தி உன்னை உயர்ந்த நிலைக்கு செல்ல வழிவகுக்கும். ஒரு முறை இரண்டு முறை விழலாம். ஆனால் ஒரு முறை எழுந்துவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாமல் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் என்னை நினைத்து நம்பிக்கையோடு எழு. 100 முறை நீ விழுந்தாலும் 1000 முறை உன்னை எழ வைப்பேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தருவேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களையும் தன்னம்பிக்கையையும் கைவிட்டு விடாதே. என்றும் நீ தன்னம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் செயலாற்றி வந்தால் நாளை நீ எதிர்பார்த்த சந்தோஷ நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடந்தேறும். உறுதியான நம்பிக்கைகள் ஒரு பொழுதும் வீணாகாது. மனம் சோர்ந்து விடாமல் நீ செய்யும் செயல்களிலும் முயற்சிகளிலும் முழு நம்பிக்கையோடு முழு மனதுடன் போராடு. நான் சொன்னபடி நீ செய்து வந்தால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கும். மனம்